For class 12 maths applications of matrix இந்த மாதிரி இப்படி மடித்து வரணும். ஏற்கனவே உங்களுக்கு 11th தெரியும். டிட்டர்மினன்ட் அப்படிங்கிறப்ப இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இது வந்து வரும். ஸோ இது matrix minor of an element of determinant A. இந்த டிட்டர்மினன்ட் ஏல ஒரு எலிமெண்ட்டினுடைய மைனர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, obtained by deleting the row and column in which the elements lie. Lies அப்படின்னா அங்கே இருக்குன்னு அர்த்தம். எங்கே இருக்கோ அதனுடைய காலத்தையும் அதனுடைய ரோவையும் delete பண்ணிவிட்டு delete மீதி இருக்கிற இந்த கிடைக்கக்கூடிய இந்த 4 எலிமெண்ட்ஸு இதனுடைய வேல்யூ தான் நம்ம மைனர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். Is determinant is the not value, the determinant is the determinant obtained by, இதுதான் மைனர், this is minor. சரியா? எதோட மைனர்? A11 உடைய மைனர் அப்படின்னு சொல்கிறோம். So clear, minor of this element இது. Suppose minor of A32, A32னுடைய minor என்ன அப்படின்னா, இதுக்கு நேராக இருக்கிற இந்த ரோ காலத்தையும் இதுக்கு நேராக இருக்கக்கூடிய இந்த ரோவையும் delete பண்ணிடு. இப்போ மீதி என்ன இருக்கும்? A11, A13, A21, A23. அதை இந்த மாதிரி எழுதுவோம். இதை தான் minor A13, A21, A23. இது minor of what? A2, A32 அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ மைனரை நம்ம MIJ அப்படின்னு சொல்லி டினோட் பண்ணுறோம். எக்ஸாம்பிள் மைனர் ஆஃப் A11 இப்போ தான் நான் சொன்னேன், நான் அதை எழுதியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கோஃபேக்டர். கோஃபேக்டர்னால் ஒன்றும் இல்லை, இப்போ இந்த மைனரை பற்றி பேசணும் இல்லையா, இது கூட இந்த சைன் சேர்ந்து வரும். இந்த சைன் என்னென்னா -1 whole power I plus j. ஐங்கிறது row, J அப்படிங்கிறது காலம். ஸோ இந்த ரோவையும் காலத்தையும் ஆட் பண்ணி மைனஸ்னால் மல்டிப்ளை பண்ணுறோம். இப்போ A11 வையேன், ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட் காலம். அப்போ இங்கே -1 ஹோல் பவர் ஆட் பண்ணுறப்ப என்ன வரும்? 2 அப்படின்னு வந்துடும். So -1 whole square into அந்த டிட்டர்மினன்ட். -1 ஹோல் ஸ்கொயர் பண்ணுறப்ப என்னாகும்? ப்ளஸ் அப்படின்னு சொல்லி மாறும். ஸோ that So இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இப்போ இதுக்கு வந்து ப்ளஸ் வருமா? அப்போது மைனர் எழுதுகிறப்போ M11 அப்படிங்கிறது ப்ளஸ்ஸு. நெக்ஸ்ட்டு M12னா இது ரெண்டும் ஆட் பண்ணால் ஆட் நம்பரா? ஸோ ஆட் நம்பர் என்ன வரும்? கண்டிப்பாக மைனஸ். அடுத்தது M13 even நம்பரா? அப்போ இந்த இடத்துல ப்ளஸ்ஸு. தென் அதே மாதிரி plus minus, then plus minus plus minus plus minus, இந்த மாதிரி தான் வரும். நமக்கு மொத்தமாகவே 3 by 3 matrix தான். ஸோ இதை நீங்கள் அப்படியே மைண்டில் வச்சுக்கலாம், மனப்பாடமாக வச்சுக்கலாம். Plus minus plus minus, then இந்த சைன் வந்து இதோட சேர்ந்து வரும். ஸோ இதுதான் மைனர். ஸோ கோஃபேக்டர் அப்படிங்கிறது, ஸோ இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறோம். ஸோ ஏஐஜே அப்படிங்கிறது தான் cofactor. We are denoting by Aij. Then multiplication of a matrix by a scalar k. ஒரு மேட்ரிக்ஸை கேயால் மல்டிப்ளை பண்ணுறோம். கண்டிப்பாக அந்த மேட்ரிக்ஸ் வந்து ஸ்கொயர் மேட்ரிக்ஸாக இருக்கும். ஸோ இந்த கே வெளியில் எடுக்கணும்னா k power n determinant A. ஏன்னா இதனுடைய ஆர்டர் வந்து n. So n by n அப்படிங்கிறப்போ நம்ம அந்த கே உள்ளே இருக்கிறப்போ அந்த ஆர்டரோடு சேர்த்து தான் வரும். ஏன்னா என் டைம்ஸ் அக்கராக இருக்கும். So k power n. Suppose order 3 by 3 அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல என்ன வரும்? கே க்யூப் அப்படின்னு வரும். ஆர்டர் 2 by 2 அப்படின்னா கே ஸ்கொயர்டு அப்படின்னு சொல்லி வரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கோஃபேக்டர் மேட்ரிக்ஸ். கோஃபேக்டர் மேட்ரிக்ஸ் அப்படிங்கிறது if the elements of a square matrix A are represented by their cofactors, then the resulting matrix is called cofactor matrix அப்படின்னு சொன்னோம். ஸோ இப்போ நம்ம ப்ரீவியஸாக தான் நம்ம பார்த்தோம் A11 A12 இது எல்லாமே கோஃபேக்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் matrix. Then adjoint of a matrix. Adjoint of a matrix அப்படின்னா இந்த கோஃபேக்டர் மேட்ரிக்ஸ் கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதை அப்படியே டிரான்ஸ்போஸ் பண்ணுறோம். இது வந்து டிரான்ஸ்போஸ் பண்ணுறோம். டிரான்ஸ்போஸ் மீன்ஸ் ரோ என்னவாகும்? காலமாக சேஞ்ச் ஆயிரும். ஸோ இந்த ரோ அப்படியே காலமாக சேஞ்ச் ஆயிரும். ஸோ அந்த மேட்ரிக்ஸ் தான் adjoint of matrix A or adj A அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இன்வர்ஸ் மேட்ரிக்ஸை எப்படி டினோட் பண்ணோம்னா ஏ இன்வர்ஸ் அப்படின்னு சொல்லி டினோட் பண்ணுறோம். So A inverse equal to, இது not equal to 0 அப்படின்னு வந்துன்னா A inverse exist, A inverse கிடைக்கும். 0 வந்துட்டுனா ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அதில் question number exercise 1.1 So exercise 1.1ல் question number 1, இது 2 by 2 matrix அப்படின்னா அப்படியே இதுதான் நம்ம லீடிங் டயகனல் அப்படின்னு சொல்லுவோம். We call it as leading diagonal. Leading டயகனலோட எலிமெண்ட்ஸை அப்படியே மாற்றிடுறோம். 2 இங்கே வந்துடும், -3 இங்கே கொண்டு வந்துடுறோம். அடுத்தது நான் லீடிங் டயகனலில் இதோட சைனை சேஞ்ச் பண்ணுறோம். +4 அப்படின்னா -4, +6 அப்படின்னா -6. இது 2 by 2 மேட்ரிக்ஸ்க்கு மட்டும்தான் அப்ளை ஆகும் இந்த ரூல்ஸு. 3 by 3 matrix வராது. ஸோ லீடிங் டயகனல் அப்படியே ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்க, நான் லீடிங் டயகனலில் சைன் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். இதுதான் adj for 2 by 2 matrix. Then for 3 by 3 matrix நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இது வந்து கொஸ்டின் ஏ அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ ஏயினுடைய அட்ஜியை நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ ஏற்கனவே சொன்னதான் plus minus plus minus plus minus plus minus எழுதிட்டு இதுக்கு நேராக இந்த 2க்கு நேராக இருக்கக்கூடிய ரோவையும் காலத்தையும் விட்டுட்டு இது எழுதிக்க. அடுத்தது 3 எடுத்து 3க்கு நேராக இந்த 3 எல்லாம் இங்கெல்லாம் எழுதக்கூடாது. 3க்கு நேராக இருக்கக்கூட ரோவையும் காலத்தையும் விட்டு 3 1 3 2. நெக்ஸ்ட்டு 1 வா, 1க்கு நேராக இருக்கிற ரோவையும் காலத்தையும் விட்டுரு. ஸோ 3 4 3 7. நெக்ஸ்ட்டு இந்த 3க்கு வா, இதுக்கு நேராக இப்படி விட்டுரு. இப்போ மிச்சம் என்ன இருக்குது? 3 1 7 2 3 1 7 2. இந்த சைனை முதலே போட்டு வச்சுக்க. அடுத்தது இந்த 4க்கு நேராக இப்படி விட்டுரு. ஸோ இந்த மாதிரி you are collecting this. இந்த அட்ஜியனுடைய ஃபார்முலா என்ன, மறக்காமல் இந்த டிரான்ஸ்போஸை எழுதிட்டே வந்துக்க. அதர்வைஸ் இந்த ஸ்டெப்பெல்லாம் கண்டுபிடிச்சி ஃபைனலாக கூட நீ டிரான்ஸ்போஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மல்டிப்ளை மேலே போகிறப்போ ஒரு மைனஸ் வரும், அது உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபைனலி இங்கே டிரான்ஸ்போஸ் பண்ணிடணும். You are getting this answer. இதுதான் answer. Now subdivision 3 1/3 அப்படின்னு சொல்லி வருது. இதுக்கு நமக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. இங்கே இந்த இடத்துல எழுதியிருக்கு பாரு. Adj of lambda A equal to இதுதான். இப்போ இதனுடைய மொத்த அட்ஜியை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த 1/3 as it is அப்படியே வச்சுக்கூடாது, இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணணும். Lambda power n minus 1. So லேம்டாங்கிற இடத்துல 1/3 இருக்குது. இது 3 by 3 மேட்ரிக்ஸா? 3 by 3 matrix அப்படிங்கிறப்போ 3 minus 1 2. So 1/3 1/9 adj. So இந்த 1/3 அப்படிங்கிறது இப்போது 1/9 மாறிடுச்சு. இது வந்து ஆஸ் யூஷுவல்.
இந்த ஃபஸ்ட்டு சம்மில் சொன்ன மாதிரி இதை வந்து ஸ்டெப் போட்டு இந்த ட்ரீ நான் இந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன், இந்த டிரான்ஸ்போஸ் போட மறந்துட்டேன், அதனால தான் இதை கேன்சல் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல எழுதியிருக்கிறேன் பாரு. ஸோ டிரான்ஸ்போஸ் மறக்காமல் இந்த ஃபைனல் ஸ்டெப்பில் ரோவை காலமாக மாற்றிட்டு காமனாக இருக்கிறத வெளியில் எடுத்துரு. ஸோ இது answer. Now question number 2, find the inverse of A. ஏனுடைய inverse கண்டுபிடிக்கணும். ஏற்கனவே ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி இந்த ஃபார்முலா இதுதான் ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலாவில் ஃபஸ்ட்டு டிட்டர்மினன்ட் ஏ கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு தெரியும் டிட்டர்மினன்ட் ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு இது அப்படியே இந்த மாதிரி சிம்பிள் போட்டுக்க, மடித்து வரக்கூடாது. ஸோ இதையும் மல்டிப்ளை பண்ணி மேலே போகிறப்ப என்ன வரும், ஒரு மைனஸ் சைன் வரும். ஸோ நான் கண்டிப்பாக not equal to 0 வரணும், வந்தால் தான் ஏ இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட். இந்த மாதிரி எழுதணும். ஏ இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட்னு எழுதிட்டு அட்ஜிஏக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் லீடிங் டயகனுடைய எலிமெண்ட்ஸை மாற்றிக்க, அப்புறம் இந்த நம்பருக்கு சைனை சேஞ்ச் பண்ணிக்க. ஸோ அட்ஜிஏ அப்படின்னு எழுதிட்டு இந்த ஆன்சர். இதனுடைய PDF I give in the description box. இது வந்து 3 by 3 matrix. So find the inverse. இந்த 3 by 3 மேட்ரிக்ஸில் இதெல்லாம் போன தடவை சொன்னதுதான். ஸோ இப்படி டிட்டர்மினன்ட்டையே கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். நேர்மாறு அணி ஃபைண்ட் the இன்வெர்ஸ்னாவே டிட்டர்மினன்ட்டையே கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த 5க்கு நேராக இருக்கக்கூடிய இந்த ரோவையும் காலத்தையும் இது ஒரு தடவை நான் எழுதி காமிக்கிறேன். இங்கே என்ன வரும், 5 1, தென் இதுக்கு நேராக இப்படி விட்டுறணும். So 5 1 1 5, then minus 1, இங்கே என்ன இருக்குது, இதுக்கு நேராக இது விட்டீங்கன்னா 1 1 1 5. ஆக்சுவலாக இது எழுதவே தேவையில்லை, டைரெக்டாகவே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு நேராக விட்டுனா 1 5 1 1. ஸோ 1 5 1 1 அதனுடைய ஆன்சர் தான் இங்கே இருக்குது. ஸோ not equal to 0 கண்டிப்பாக வரும். A inverse exist, A inverse exist. அதையே இப்போ தான் சொன்னோம் அந்த ப்ரீவியஸாக வரக்கூடிய ஸ்டெப். இந்த 5க்கு நேராக விட்டுரு, first plus minus plus minus. So இதெல்லாம் எழுதிட்டு கண்டிப்பாக டிரான்ஸ்போஸ் மறக்காமல் போடு. இங்கே டிரான்ஸ்போஸ் போட்டேவா. இப்போ டிரான்ஸ்போஸ் பண்ணிட்டோம். இந்த ரோவை அப்படியே என்னவா மாற்றிட்டோம், காலமாக சேஞ்ச் பண்ணிட்டோம். இந்த ரோவை காலமாக, இந்த ரோவை காலமாக சேஞ்ச் பண்ணி டேக். ஸோ 4 டேபிள் காமனாக எடுத்துட்டேன். இப்போ ஃபார்முலா என்ன, A inverse equal to 1 by determinant A into adj A. So இது ஏற்கனவே டிட்டர்மினன்ட் ஏ கண்டுபிடிச்சிருக்கிறோம் 112 அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்க. இந்த 4 இருக்கு இல்லையா, இந்த 4 இந்த இடத்துல எழுதிட்டு you are writing this answer.
So இது வந்து நீங்களே do it yourself. Question number 3. So thank you. இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. So if you like this video, you please share it your friends and subscribe my channel Gomathi Maths and English.